This is Amal, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா காஜாப்பேட்டை மெயின் ரோட்டில் நிற்கிறோம். இந்த காஜாப்பேட்டை மெயின் ரோட்டில் ஒரு 42,000 சதுர அடி விலைக்கு வருது. இந்த இடத்துல என்ன நல்லா பண்ணலாம்னாக்கா குடோன் அமைக்கலாம், அல்லது கமர்ஷியலாக காம்ப்ளெக்ஸ் கட்டலாம், வீடுகள் கட்டி வாடகைக்கு விடலாம், அப்பார்ட்மெண்ட் கட்டலாம், மால் கட்டலாம், ஹாஸ்பிட்டல் கட்டலாம், திருமண மண்டபம் கட்டலாம். இப்படி எது வேணாலும் பண்றதுக்கு ஏற்ற இடம். ஏன்னா குடியிருப்புகள் மத்தியில் தான் அமைஞ்சிருக்கு. இங்கே பக்கத்துல ஸ்கூலு, காலேஜஸ், மருத்துவம் எல்லாமே பக்கத்து பக்கத்துல இருக்கும். மக்கள் குடியிருப்பு நிறைஞ்ச பகுதி இது. வணக்க ஸ்தலங்கள்லாம் இங்க நிறைய இருக்கு. குடியிருப்பு நிறைஞ்ச பகுதி. அதனால வீடு அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் கட்டையிலேயே நம்ம சேல் ஆயிரும். அப்படிப்பட்ட ஒரு அழகான இடம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடி 4100 ரூபா தான் சொல்றாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். இது பெரிய பிசினஸ், பிரிச்சு தர மாட்டாங்க. விருப்பம்ஸ்னா கான்டாக்ட் பண்ணுங்க, கம்மியான விலையில் வாங்கிடலாம். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது, இப்போ வந்திருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. ப்ரொமோட்டர் வந்து பிரிச்சு வித்தாக்க ஒரு சதுரடி 7000 6000 இந்த ரேஞ்சுக்கு விற்க முடியும். ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு. விருப்பம்ஸ்னா கான்டாக்ட் பண்ணுங்க. Thank you வாட்சிங் Trichy property.